தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்களுக்கு தங்க கல்யாண மண்டபத்தை ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. அந்த கல்யாண மண்டபத்திலேருந்து எங்களை வெளியேற்றி கடும் குளிரில் கல்யாண மண்டபத்துக்கு எதிர்க்க நாங்கள் எல்லோரும் ஒன்றா போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கோம். இந்த மாதிரி இரவு நேரத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத இடத்துல போலீஸோ போலீஸோட சப்போர்ட்டோ எதுவும் இல்லாமல் ஒவ்வொரு பெண் செவிலியர்களும் அவங்களுடைய எதிர்காலத்துக்காக போராடிட்டு இருக்காங்க. தோழர்களே, உங்கள் போராட்டம் கரண்ட்டும் ஆஃப் பண்ணிட்டாங்க. தோழர்களே, கரண்ட்டோ தண்ணியோ இல்லை அடிப்படை வசதிகள் எல்லாமே மறுக்கப்பட்டு அவர்கள் இதுவரையும் எங்களை அடைத்து வைத்திருந்த கல்யாண மண்டபத்திற்கு எதிர்க்க கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் நமது தோழர்கள் போராட்டத்தில் இறங்கியுள்ளார்கள். உங்களது மேலான தோழமையை கொடுத்து இந்த போராட்டம் வெற்றி பெறுமாறு போராட உதவுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.